மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தன் ஆன்மீக அன்பு உறவுகளே, தர்மயுத்தம் சேனல் மூலியமாக இன்று நீங்கள் சந்திப்பது ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக எந்திரம். இந்த எந்திரம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த எந்திரம் பார்த்துக்குங்க. பஞ்சாசரத்தினுடைய பீஜங்கள் இதில் அடங்கியிருக்கிறது. அருங்கோண சக்கரம் சக்தியும் சிவனுமாய் இதில் வீற்றிருக்கிறார்கள். இந்த எந்திரம் மிகவும் பயனுள்ளதாக உங்களுக்கு வழங்கப்படும். இந்த எந்திரம் மூலியமாக என்ன நீங்கள் சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டால், எப்போ பார்த்தாலும் பெண் மீது அதீதமான மோகம், பெண்கள் மீது அதீதமான காம உணர்வு உள்ள கட்டுக்கு அடங்காத இளைஞர்களாக இருந்தாலும் வாலிபர்களாக மற்றும் திருமணமான ஆண்கள், ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு சில நபர்கள் கட்டுப்படுத்த முடியாத காம மோகத்தில் இருக்கக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் இந்த எந்திரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். குறிப்பாக சந்நியாசம் வாங்க நினைப்பவர்கள், பெண் துறவரம், பெண் நமக்கு வேண்டாம் என்று துறவரம் பூடு பூண்டுகிற நிலையில் இருக்கக்கூடிய ஆண்கள் இந்த எந்திரத்தை வரைந்து சுத்தி செய்து சிவனுடைய நாமத்தினாலே இதற்கான மந்திரங்கள் தருகிறேன். அந்த மந்திரத்தை வைத்து உரியேற்றி நீங்கள் அணிந்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு அந்த காம உணர்வு, விந்து கலிதம் அதீதமாக நிறைய ஆண்களுக்கு, வாலிப பிள்ளைகளுக்கெல்லாம் கட்டுக்கடங்காத விந்து வெளியேறுதல் உண்டு. இதனால் உடல் மெலிந்து கண்ணெல்லாம் குழி விழுந்து தேகம் இளைத்து பெருந்துயரத்துக்கு ஆட்கா ஆளாகி சமூகத்திலே யாரிடத்திலும் அதிகமாக, குறிப்பாக பெண்களிடத்திலே கண்டவுடன் அவர்களுக்கு நடுக்கம், பயம். பொதுவாக ஆண்கள் யாரிடத்திலும் கூட சரி, பொதுமக்கள் இருக்கிற இடத்துல கூட நிறைய வாலிப பிள்ளைகளுக்காக போக முடியாத ஒரு சூழ்நிலை சூழல் உருவாகும். அதற்கான அந்த எந்திரங்கள் தான் இது. அதனுடைய பீஜங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இந்த சக்தி வாய்ந்த எந்திரத்தை எழுதி சுத்தி செய்து தூபதீபம் காட்டி பால் பழம் பன்னீர் படையலெல்லாம் இட்டு சுப முகூர்த்த வேளையில், பிரம்ம முகூர்த்த வேளையில் அல்லது அமாவாசை பௌர்ணமி நாட்களிலே, இந்த வருகிற ஞாயிற்றுக்கிழமை கூட நீங்கள் பண்ணலாம். ஆக இந்த எந்திரத்தின் மூலமாக அப்பேற்பட்ட ஒரு பேராற்றல் உங்களுக்கு கிடைக்கும். மிக சக்தி வாய்ந்த இந்த எந்திரம். குறிப்பாக என்னுடைய சிஷ்யமார்கள்லாம் கூட சிலர் ஒரு சிலர் அந்த நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் அந்த மாதிரி ஒரு சில வேலைகளில் இருக்கும் பொழுது, இல்லை தொடர்ந்து இருக்கும் பொழுது, இல்லை மோகினி பிரயோகம் செய்யும் பொழுது, மோகினி ஏவல் செய்யும் பொழுது, காளி தேவதைகளை பயன்படுத்தும் பொழுது ஒரு சில நேரங்களில் அவர்களுடைய நிலைமை தடுமாறுகிற பொழுது இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் இந்த எந்திரத்தை. அதற்கான மந்திரமும் இதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக இதை பயன்படுத்தி கொண்டு ஆன்மீகத்திலே முழு மூச்சாய் நீங்கள் நின்று செயல்படவும், சமூகத்திலே நல்ல ஒரு நிலையை அடைவதற்கான ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம்தான் இந்த எந்திரம். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தர்மயுத்தம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பதிவுகளை பார்த்து உங்களுடைய நல்ல கருத்துக்களை பதிவிடுங்கள். வாழ்க வளமுடன். சிவாய நம.